வணக்கம். இன்னைக்கு பதிவில் உரை ஒன்று தைக்க போகிற தலைகாணிக்கு. இது வெங்காயத்தை வெங்காயத்தோலில் செஞ்ச ஒரு தலைகாணி. இது நிறைய வெங்காயத்தோலை போட்டு ஒரு பை மாதிரி போட்டு தைச்சி வச்சுருக்கிறேன். இது மேலே ஒரு கவர் தைச்சி போடலாம். அது எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம். இது ஒரு பழைய சுடிதாரு, அது வீணாக போனதை அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மேலே வந்து சின்ன சின்ன துண்டு துணியெல்லாம் வச்சு அப்படியே அழகாக டிசைன் மாதிரி தைச்சி இதை ஒரு தலைகாணி உரையாக மாற்றணும். அப்போ துண்டு துணியை வச்சு இது மேலே வச்சு தைச்சிக்கிட்டே வரலாம். இது வந்து ஒரு பதினாலு இன்ச்சு நீட்டு உள்ள தலைகாணி, பதினாலு இன்ச்சு அகலம் உள்ள தலைகாணி. இதுக்கு வந்து இப்போ கலர் கலராக இருக்கிற துண்டு துணியை வச்சு எப்படி டிசைன் பண்ணி தைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது இது முக்கோண வடிவில் ஒரு துணியை த எடுத்து அதை இந்த கார்னரில் வச்சு இப்படியே ஒரு தையல் போட்டு வரலாம். இப்போது இன்னும் ஒரு துண்டு பீஸை எடுத்து இது மாதிரி சின்னதாக எடுத்து இதை வந்து இது மேலேயே இப்படி வச்சு தச்சு இப்படி திருப்பிக்கலாம். ஓ இது மேலே வச்சு தைச்சதை அப்படியே இப்படி திருப்பிக்கிட்டோம்னா இது மாதிரி வந்துடும். இப்போது இதுக்கு சமமாக கொண்டு தேவையில்லாத துணியெல்லாம் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இது மேலே அப்படி வரிசலாக அப்படியே ஒன்று மேலே ஒன்று வச்சு தைச்சிக்கிட்டே வரணும். இந்த கார்னரில் தேவையில்லாத துணியை அப்படி கட் பண்ணிடலாம். இப்போது இது மேலே இந்த பீஸை வச்சு இப்படியே இது மேலே வச்சு அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். இப்படி திருப்பி இப்படியே வரிசலாக இந்த துணி ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது இதே போல் நாலு பீஸு தைச்சிக்கலாம். இப்போ நாலுத்தையும் இணைக்கணும். இது ஒன்று, இது ரெண்டு, அதே மாதிரி இது ஒன்று, மூணு, மொத்தம் நாலு பீஸ். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இது நாலுத்தையும் அப்படியே ஜாயின் பண்ணலாம். இப்போது இந்த நாலு பீஸையும் இது மேலே இன்னொரு பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னும் ரெண்டு பீஸையும் ரெண்டு ரெண்டு பீஸாக தனித்தனியாக, இது இது ஒரு இது இது ஒரு பாகம், அடுத்தது இந்த பீஸு, இந்த பீஸ் ஒரு பாகம், இது ஒரு பாகம் வச்சு இதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பாகத்து மேலே இதையும் இப்படியே இது மேலே வச்சு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சு நாலு பக்கமும் ஒரு தையல் போட்டுடலாம். இப்போது இந்த இந்த தலைகாணியை இது உள்ளார போட்டுடலாம். இந்த பை மாதிரி தைச்சிருக்கல, இது உள்ளே போட்டு இவ்வளோதான். இந்த தலைகாணியை இது உள்ளே போட்டாச்சு. இப்போ இந்த வாய் பகுதியை அப்படியே ஒரு தையல் ஓட்டி தைச்சிடலாம். அவ்வளோதான். பழைய துணியில் ஒரு சின்ன தலைகாணி உரை ரெடி. வெங்காய தலைகாணி, அதுக்கு ஒரு உரை, உரையை வந்து சும்மா டிசைன் மாதிரி சும்மா அழகாக வச்சு போட்டு கொடு போட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? Thank you, நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?